உறவுகள் அனைவருக்குமே அன்பான வணக்கம். கிளிநொச்சி அக்கராயன் குளத்தில் வந்து ஒரு ஐந்து ஏக்கர் காணி வந்து ஒரு வீட்டோட விற்பனைக்காக வந்திருக்குது. இந்த காணி தொடர்பான முழுமையான காணொலியை பார்க்குறதுக்கு முன்னுக்கு இப்போ தான் என்னுடைய சேனலை நீங்கள் வந்து முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்துட்டு காணொலியை வந்து முழுமையாக பாருங்கள். அதே மாதிரி என்னுடைய டிக்டாக் தளமும் இருக்குது, அதே மாதிரி ஃபேஸ்புக் பேஜும் இருக்குது, அதையும் வந்து மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். சரி, இப்போ வாங்க நாங்கள் வந்து காணொலிக்குள்ளே போகலாம். இந்த காணி வந்து கிளிநொச்சி அக்கராயன் குளத்தில் இருக்குது. இந்த காணியோட முகவரி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இலக்கம் மூன்று கோணாவில் வீதி அக்கராயன் குளம் தான் இந்த காணியுடைய முகவரி. மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐந்து ஏக்கர் காணியாக இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. காணிக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வீடு ஒன்று இருக்குது. ரெண்டு ரூம் ஹோல் கிச்சனோட வந்து ஒரு வீடு ஒன்று இருக்குது. குழாய் கிணறு இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் கரண்ட் வசதி இருக்குது, டொய்லெட் வசதி இருக்குது. நாங்கள் தொடர்ச்சியாக பார்த்து கொண்டு வருவோம். இப்போ தொங்கல்ல தெரிகிறது தான் இந்த காணிக்குள்ளே இருக்கிற வீடு. நான் உங்களுக்கு கொண்டு போய் காட்டுறேன். மற்றபடி பார்த்தீங்கன்னு சொன்னால் காணிக்குள்ளே மரம்னு சொல்லி ஒரு பதினாறு கஜு மரம் இருக்குது. அதில் ஒரு கஜு மரம் காய்க்கக்கூடிய கஜு மரமாக இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு புலாமரம் ஒன்று இருக்குது, அதுவும் காய்க்கக்கூடிய புலாமரமாக இருக்குது. இவ்வளவுதான் காணிக்குள்ளே இருக்கிற மரங்கள் என்று. மற்றபடி பார்த்தீங்கன்னு சொன்னால் வெறும் பொட்டல் தரையாக தான் இருக்குது. ஆனால் காணி வந்து நல்ல சமதரையான காணி, பள்ளம் புட்டியன்னு அப்படி எதுவுமே கிடையாது. நல்ல சமதரையான ஒரு அற்புதமான ஒரு காணி. இந்த காணி எடுத்து நீங்கள் வந்து தென்னம்பிள்ளை வச்சு வளர்க்குறதுக்கு ஒரு நல்ல காணியாக இருக்கும். இந்த காணிக்கு வாரத்துக்கு பிரத்யோகமாக ஒரு பதினைந்து அடி பாதையும் இருக்குது. டிப்பர் வாகனம் வந்து போகக்கூடிய அளவுக்கு இந்த காணிக்கண்டு தனியாக வந்து அந்த பாதை வந்து அமைஞ்சிருக்குது. அதை நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் தெரிகிற ரெண்டு பக்கம் பாருங்கள் வேலி அடைச்சிருக்கு. இதான் வந்து பாதை. இது ஒரு பதினஞ்சு அடி பாதை. பெரிய டிப்பர் வாகனங்கள் வந்து போகக்கூடிய ஒரு பாதையாக இருக்குது. இந்த அஞ்சு ஏக்கருக்கும் தனித்துவமான ஒரு பாதையாக இந்த பாதை அமைஞ்சிருக்குது. இதில் பாருங்கள் எல்லா கல் போட்டிருக்குது. அதாவது இந்த அஞ்சு ஏக்கரை சுற்றியும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா கல்லும் வந்து போட்டிருக்கிறாங்க. காணியை வந்து அடையாளப்படுத்துறதுக்காக கச்சேரியால் வந்து எல்லா கல்லும் வந்து போட்டிருக்கிறாங்க. அது ஒன்றும் பிரச்சனையே இல்லை. மற்றபடி பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் காணிக்குள்ளே இருக்கிற வீடு. வீட்டினுடைய அமைப்பு வந்து உள்ளுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு ரூம் இருக்குது, கிச்சன் இருக்குது, ஹால் இருக்குது, கரண்ட் வசதி எல்லாமே இருக்குது. ஒரு குடும்பம் வந்து தங்கி இருந்து இது ஒரு தோட்டம் மாதிரி செய்கிறதுக்கு ஒரு நல்ல ஒரு காணி உண்டு. அதாவது மூன்றாவது ரூம் கட்டக்கூடிய மாதிரி கல் விட்டு கட்டியிருக்காங்க. நீங்கள் தேவைன்னா மூன்றாவது ரூமும் வந்து கட்டிக்கொள்ளலாம். வீடு வந்து முற்று முழுதாக முடிவடைந்த நிலையில தான் இருக்குது. நீங்கள் வந்து பெயிண்ட் அடிச்சுட்டு வீட்டை இருக்கிறதான் வேலை. ஒரு ரூமுக்கு இந்த ரூமுக்கு வந்து கதவு போட வேண்டி இருக்குது. மற்றபடி பெரும்பாலான வேலை திட்டங்கள் எல்லாமே வந்து முடிவடைந்த நிலையில தான் இருக்குது.
நிறைய பேர் தோட்டக்காணி மாதிரி கேட்டிருந்தீங்க. இதில் வந்து ஏற்கனவே ஒரு குழாய் கிணறு ஒன்று இருக்குது. நல்ல தண்ணியோட ஒரு குழாய் கிணறு இருக்குது. நீங்கள் தேவைன்னா இன்னொரு ரெண்டு மூணு குழாய் கிணறு அடிச்சு கொண்டீங்கன்னா அந்த அஞ்சு ஏக்கருக்கும் வந்து நீங்கள் வந்து மரங்களை வச்சு வளர்த்தெடுக்கக்கூடிய மாதிரி ஒரு நல்ல பெரிய விஸ்தீரணமான இடமாக தான் இருக்குது. இதான் பார்த்தீங்கன்னு சொன்னால் குழாய் கிணறு. குழாய் கிணறு வந்து உண்மையாலுமே வந்து தண்ணி வந்து நல்ல தண்ணி. கோடை காலத்துலேயும் வந்து தண்ணி வந்து வற்றாமல் இந்த நேரம் பம்பம் போட்டு இறைக்கக்கூடிய மாதிரி நல்ல தண்ணியோடு தான் இருக்குது. வீட்டினுடைய இந்த பகுதியில் வந்து மூன்றாவது ரூம் நீங்கள் வந்து கட்டிக்கொள்ளக்கூடிய மாதிரி கல் விட்டு கட்டியிருக்கிறாங்க. நீங்கள் வந்து மேற்கொண்டு கட்டிக்கொள்ளலாம். அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சின்ன கோழி கூடு இருக்குது. அங்கால டொய்லெட் வசதி இருக்குது. அப்படியே தொங்கல்ல தெரியுது பெரிய பெரிய பெரும் பெரும் பாலை மரங்கள் பாருங்கள். அதான் இந்த காணியுடைய எல்லையாக இருக்குது. பாருங்கள், தொங்கல்ல மரங்கள் தெரியுது தானே, அதான் வந்து இந்த காணியினுடைய கடைசி முடிவு எல்லை. ஒரு பெரிய ஒரு காணி அஞ்சு ஏக்கர், அதாவது ஒரு முந்நூற்றம்பது நானூறு தென்னம்புள்ள வைக்கக்கூடிய மாதிரி ஒரு பெரிய காணியாக இருக்குது. நீங்கள் தென்னம்புள்ள வச்சு வளப்படுத்தி எடுத்துக்கொண்டீங்கன்னு சொன்னால் இது ஒரு நல்ல காணி. இந்த காணியினுடைய விலை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பன்னெண்டு லட்சம் ரூபா சொல்கிற உரிமையாளர். ஒரு ஏக்கர் ஒரு ஏக்கரினுடைய விலை வந்து பன்னெண்டு லட்சம் ரூபா சொல்கிறேன். ஆனால் பேசி தீர்மானித்து எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு விலையாக தான் இருக்குது. இந்த விலையிலேருந்து கதைச்சி பேசி எடுத்துக்கொள்ளலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் இதில் தார நம்பருக்கு வந்து அழைப்பு ஏற்படுத்தி நீங்கள் கதைச்சி பேசி இந்த காணியை எடுத்துக்கொள்ளுங்க. மற்றும் ஒரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.